ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த vlog எங்கே நான் போயிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ்க்கு தான். எப்போவுமே மந்த்லி ஒன்ஸ் நம்ம பர்ச்சேஸ்க்கு போவோம்ல. காலையிலே அங்கே 10 ஓ கிளாக் போய் நான் இருந்துருவேன். ஏன்னா வீட்டிலேருந்து கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பிடுவேன். காலையில் வந்து ரஷ்ஷாக இருக்கும் ட்ரெயின். ஏன்னா அது ஆஃபீஸ் டைம்லையா, அதனால கொஞ்சம் ட்ரெயின் ரஷ்ஷாக இருக்கும். ட்ரெயினை விட்டு இறங்கி நம்ம பஸ்ஸில் வேற போகணும். ஸோ பஸ்ஸுமே ஒரு ஒரு டைம் கிடைக்கும், ஒரு ஒரு டைம் வெயிட் பண்ணணும். எப்படியோ ஒரு 10:30 ஆகிடுங்க. 10:30க்கெலாம் அங்கே ஷாப் எல்லாமே ஓப்பன் பண்ணிடுவாங்க. நம்ம ஸ்ட்ரீட் சைடு வந்து விசிட் பண்ணிட்டே அப்படியே போகலாம். இப்போ வந்து கடையில் இருக்கிற தெருக்களில் இருக்கிற பொருள்லாம் காட்டுறேன். இப்போ பேக்லாம் வந்து இண்டிவிஜுவலாக நீங்கள் பர்ச்சேஸ் போறீங்க அப்படின்னா இந்த கடை தெருவில் வெளியவே பார்க்கலாம். பேக்கோட ப்ரைஸ்ல ஒரு 300 ரூபா, 250 ரூபா, 400 ரூபாக்குள்ளதான் ஸ்டார்ட் ஆகுமே. அப்படியே வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான, கிச்சனுக்கு தேவையானது, இந்த மாதிரி வாட்டர் பாட்டில், சிலிண்டருக்கு வைக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய பொருள் இருக்கும். இந்த மாதிரி கடை எல்லாமே ரீட்டைல் ஷாப் தான். நான் வந்து நம்ம ஷாப்புக்கு பொருட்கள் வாங்குறதுக்காக ஒரு ஒரு வாட்டியும் மந்த்லி ஒன்ஸ் வந்து பர்ச்சேஸ் போவேன். இப்போ காலையில் நான் 10:30க்கு அங்கே போகிறேன்னா எனக்கு ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரமாவது எனக்கு வந்து பர்ச்சேஸ் வந்து நான் வந்து பார்த்து வாங்கிட்டு வரணும். அதனால 12:30 ஆகிடும். 12:30க்கு பஸ் ஸ்டாண்ட் வந்து அதுக்கப்புறமா நான் ட்ரெயின் ஏறி வரணும். ஸோ போகும்போது என்னெல்லாம் வாங்கலாம்னு யோசிச்சுட்டு ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு போயிடுவேன். உங்களுக்கு வந்து புதுசாக வந்தீங்கன்னா நீங்கள் ஈவினிங் டைம் வாங்க ஷாப்பிங்க்கு. வேணா காலையில் ரொம்ப வெயிலாக இருக்கும், நம்ம விண்டோ ஷாப்பிங் பண்ணலாம். இல்லை நமக்கு பர்சனலாக ஏதாவது வாங்கணும்னா நீங்கள் ஈவினிங் 4 ஓ கிளாக் வந்தீங்கன்னா நைட்டு வரைக்கும் உங்களுக்கு இந்த சவுகார்பேட் பொறுத்த வரைக்கும் 11 ஓ கிளாக், 12 ஓ கிளாக் வரைக்கும் கூட ஷாப்லாம் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து பசங்களை ஸ்கூல் அனுப்பிட்டு வந்ததுனால திரும்ப ரிட்டர்ன் வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு 2 ஓ கிளாக் இல்லை 3 ஓ கிளாக் ஆகிடும். ஏன்னா நான் திருவள்ளூர்லேருந்து வரேன் இல்லையா, அதனால நான் சென்ட்ரல்லேருந்து ட்ரெயின் பிடிச்சி திருவள்ளூர் வரணும் இல்லையா. திருவள்ளூர் ட்ரெயினுமே 1 hour once, half an hour once தான் அங்கே இருக்கும். இல்லை அரக்கோணம், திருத்தணி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ரெயின் மாதிரி தான் வரணும். ஸோ நான் எனக்கு என்னென்ன கடைக்கு தேவைன்றதை லிஸ்ட் அவுட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு வாங்கிட்டு வருவேன். காலையிலேயே செம்ம வெயில், எப்பவுமே தண்ணி மட்டும் நிறைய கொண்டு போயிடுவேன். அங்கெல்லாம் எனக்கு பாரிஸ்லலாம் சாப்பிட எனக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஸ்ட்ரீட்டுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து ஒரு மாதிரி டர்ட்டியாக நல்லாவே இருக்காது. எங்கேயுமே நிற்கவோ பேகை கூட கீழே நான் வைக்கவே மாட்டேன். ஸோ எப்பவுமே ஒரு பேக் ஏன் சேஃப்டியாக எடுத்துகிட்டு போகிறோம்னா பர்ஸ்லாம் வந்து அங்கே யாராவது தெஃப்ட், அதாவது திருடிடுவாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஃபோன் கூட பத்திரமா வச்சுக்கணும். இந்த ஏரியா வந்து கொஞ்சம் மோசமான ஏரியா தான், அதாவது கொஞ்சம் ஸ்லம் ஏரியாலாம் இது உள்ளேயே இருக்கு நிறைய. ஸோ நம்ம பொருளை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம பஸ்ல, ட்ரெயின்லன்னு நம்ம டிராவல் பண்ணும்போது எப்பவுமே ஒரு பேக் பேக் நான் வச்சுக்குவேன். அதில் தான் என்னுடைய காசு, முக்கியமான திங்ஸ் எல்லாம் அது உள்ளதான் வைப்பேனே. கையில வந்து ஃபோன் மட்டும் வீடியோ கேப்சர் பண்ணணுன்ட்டு நான் ஃபோனை மட்டும் வச்சுக்குவேன். பேக் உள்ள வாட்டர் பாட்டிலு, கொடை, என்ன தேவையோ எல்லாமே வச்சுக்குவேன்.
ஒரு ஒரு கடையுமே எனக்கு தெரியும். நான் ஒரு 3 வருஷமா போறேன் இங்க பாரிஸ்க்கு. ஸோ எந்த தெருவில் என்ன பொருள்னு எல்லாமே நான் டீட்டெயிலாக நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இண்டிவிஜுவலாக நீங்கள் வாங்க போனீங்கன்னா கண்டிப்பாக மின்ட் ஸ்ட்ரீட்டு 3வது தெரு, அதை தான் நீங்கள் விசிட் பண்ணணும். ஏன்னா அங்கே தான் அழகழகாக பேங்கிள்ஸு, ட்ரெஸ் கலெக்ஷனு, குர்த்திஸு, சல்வாரு எல்லாமே உங்களுக்கு மின்ட் ஸ்ட்ரீட்ல ரீட்டெயிலாக கிடைக்கும். சில்வர் ஐட்டம்லாம் நீங்கள் வாங்கணும்னா கூட அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இந்த பெருமாள் முதலி ஸ்ட்ரீட்ல பேங்கிள்ஸு, ஃபேன்சி இதெல்லாம் இருக்கும். ஆனால் ஹோல்சேலாக தான் கிடைக்கும். ஸ்டேஷ்னரிக்குன்னு சில கடைங்க இருக்கு, அது எல்லாமே வெளியவே இருக்கும். நமக்கு சந்து உள்ள போயிட்டீங்கன்னா பெரிய பெரிய கடையா இருக்கும். நீங்க கடைக்கு வாங்க வரீங்களான்னு தான் கேட்பாங்க. ஒரு ஒரு வாட்டியும் ஷாப்பிங்காக மட்டும் போறது இல்லைங்க. இங்க போகும்போதெல்லாம் ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம கத்துக்கணும். டேமேஜ் திங்ஸ் நிறைய இருக்கும். நம்மளை வந்து நம்ம ஊர் லாங்கா இருந்து வரோம் நீங்க சொல்லிட்டீங்கன்னா, ஏன்னா திரும்பவும் நம்ம நெக்ஸ்ட் மந்த் போகும்போது கொடுத்து நம்ம மாத்தணும்னா கூட பில்லு எல்லாமே வச்சுக்கணும். ஸோ ஒரு கடையில பாத்தீங்கன்னா 10 ரூபா கம்மியா இருக்கும். இன்னொரு கடையில அதே பொருள் வந்து 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கும். நான் எல்லாமே ரேட்டு பார்த்து ஃபர்ஸ்ட் போகும்போதே கேட்பேன், வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு போவேன். எந்த கடை எல்லாமே நான் வந்து ரேட்டு உடனே எடுத்ததும் வாங்க மாட்டேன். எனக்கு வந்து பொருளை பார்த்து பிடிச்சிருக்கணும். அதுவுமே டேமேஜ் எல்லாம் அங்கேயே செக் பண்ணிட்டு நீங்க வந்துடணும். நீங்க ரிட்டர்ன் எடுத்துட்டு போனா வாங்கவே மாட்டான். நோ ரிட்டன், ரிட்டன் பாலிசியே சௌகார்பேட்டை பொறுத்த வரைக்கும் கிடையாது. நீங்க 10 வருஷம் அவன் கடையிலேயே வாங்கினா கூட பில் இருந்தா மட்டும்தான் அவன்கிட்ட அடிச்சு பேசி நம்ம கொடுக்கவே முடியும். அப்படியாதான் இங்க பிஹேவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ரோட் சைட் கடைங்கெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, சின்ன சின்ன கடைங்களா இருக்கும். இங்கெல்லாம் நம்ம வந்து காசு பேரம் பேசி கூட வாங்கிக்கலாம். நமக்கு வீட்டுக்கு தேவையானது இந்த கோலம் போடுற தட்டு, ஸ்டிக்கருங்க, முறுக்கு பிழியறது, இந்த மாதிரி டெக்கரேஷன் திங்ஸ், இதெல்லாம் கலர் பவுடரு, இதெல்லாமே இங்க இண்டிவிஜுவலா நிறைய இருக்கும் கடைங்க. ஸ்ட்ரீட் சைடு நம்ம வாங்குறோம்னா நமக்கு எல்லாமே ஆஃபரா இருக்கும். தூக்கிட்டு தான் நம்மளால பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் நடக்க முடியாது. ஆட்டோ வந்து நெருக்கடியா இருக்கும். ரிக்ஷா, ஆட்டோ எல்லாமே இருக்கும். அதுல ஏறி நீங்க அந்த இடத்த தெருவை கடக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு டைம் ஆயிடும். நடந்தே போறதா இருந்தா ஃபாஸ்டா நடந்து போயிடலாம். நம்ம பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு வண்டி இங்க போயிட்டே இருக்குன்னு. இங்க இந்த இட்லி குண்டாலாம் ஒரு ஒரு வாட்டியும் பார்ப்பேன். ஒரு ஒரு வாட்டி கலெக்ஷன் இங்க எடுத்துட்டு வந்து பாத்திர கடையில இருந்து வந்து இறங்கும். காலையிலேயே அடுக்கி வைப்பாங்க, நல்லா இருக்கும். நான் இங்க சொம்புலாம் குட்டி குட்டி சொம்புலாம் அங்கதான் வாங்குவேனே. சின்ன சின்னதா நம்ம கண்ணுல பார்த்தா என்ன பண்ணுவோம், நம்ம அதை வாங்காம அந்த இடத்த விட்டு நகர மாட்டோம்ல. ஃப்ரூட்ஸ்லாம் எப்பவுமே பசங்களுக்கு நான் இங்கதான் வாங்கிட்டு வரேன். இந்த டைம் வந்து நான் ஊட்டி ஆப்பிள் வாங்கிட்டு வந்தேன். கிலோ 100 ரூபான்னு சொன்னாங்க. ஊட்டி ஆப்பிளும் பப்பாளி பழம் எப்பவுமே வாங்குவேன். பப்பாளி பழம், அன்னாச்சி பழம்லாம் இங்கதான் நமக்கு வந்து 3 பப்பாளி, பெரிய பெரிய பப்பாளியே 100 ரூபாய் தான் சொல்லுவாங்க. மாம்பழம்லாம் பாத்தீங்கன்னா 2 கிலோ 100 ரூபாய். நமக்கு கிடைக்காத ஃப்ரூட்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மங்குஸ்தான், லிச்சி, கிவி, ஸ்டார் ஃப்ரூட்டு, இது எல்லாமே இங்க லைனா இருக்கும் கடைங்க. ஸோ இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே இங்க மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரூட்டோட ரேட்டு 50 ரூபாய் கூறு, 100 ரூபாய் கூறு. இதுதான் அங்கெல்லாம் கூறு கட்டி தான் வச்சிருப்பாங்க. இப்ப நாகப்பழம்லாம் பாத்தீங்கன்னா அரை கிலோ 50 ரூபாவாம். நான் வந்து வெயிட் தூக்க முடியாதே நம்மளால, எல்லாத்தையும் வாங்கினா எப்படி பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் நடக்கிறது, அதுவும் வெயில்ல தண்ணி தாகம்.
முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கியிருக்கேன். அதுதான் தூக்கிட்டு போவேன். ஒரு ஒரு டைம் போனேன்னா உள்ள பூக்கடை உள்ள போனோம்னா பூ எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டுங்க. 50 ரூபாய்க்கு கிலோ கணக்குல சாமந்தி, ரோஸு எல்லாமே நீங்க வாங்கிட்டு வரலாம். செடி வைக்கிறதுக்காக இந்த குட்டி குட்டி பாட்லாம் எவ்வளோன்னு கேட்டுட்டு இருந்தேன். இந்த பேஸ்கெட் வந்து 50 ரூபான்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு. சின்னதா இருக்கு பாத்தீங்களா, அந்த செடி வைக்கிற இது வந்து மூணு 50 ரூபாய் காமிச்சு. சரி, நான் அதை வாங்கிட்டு வந்துட்டேன். அதுல மணி பிளான்ட் அழகா வைக்கலாம்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்த வீடியோல ஒரு ஷார்ட் வீடியோவா நான் அதை எங்கெல்லாம் மணி பிளான்ட் வீட்டை சுத்தி சுத்தி வச்சிருக்கேன்றத உங்ககிட்ட காட்டுறேன். ஒரு வழியா பஸ் ஸ்டாண்ட் வந்து பஸ்ஸையும் ஏறிட்டேன். அப்படியே இந்த பஸ் டிப்போல இருந்து இப்ப கிளம்புது. லஞ்ச் டைம்க்கு முன்னாடி வந்துட்டீங்கன்னா ஓகே. 1 மணி 12:30 மணிக்கு மேல வந்துட்டீங்கன்னா ஆஃப் அன் அவர் அவங்க லஞ்ச் சாப்பிட்டு வந்து தான் எடுப்பாங்க. அவ்வளோ ரஷ்ஷா இருக்கும், அவ்வளோ டிராஃபிக்கா இருக்கும். நம்மளால எல்லா பொருளையும் வாங்கணும்னு நினைப்போம், ஆனா தூக்கிட்டு தான் வர முடியாது. வாங்குற பொருள்ல டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பர்ஸு, அதுக்கப்புறம் ஃபோனு எல்லாம் பத்திரமா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு பொருளை வாங்குற ஆர்வத்துல பர்ஸை ஒரு இடத்துல மிஸ் பண்ணிடலாம், ஃபோனை வச்சிடுவோம். இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். நான் இதெல்லாம் நிறைய அனுபவம் தான் சொல்லுவேன்ல, நான் நிறைய பார்த்துருக்கேன். நாங்களே போன டைம்லாம் வந்து காசுலாம் மிஸ் பண்ணியிருக்கோம் ஃபர்ஸ்ட் டைம்லாம். அதே மாதிரி ஃபோன் எப்பவுமே ஜாக்கிரதையா பாக்கெட்ல வச்சுக்கணும். ஸோ வந்து ஒரு வழியா ட்ரெயின்ல ஏறியாச்சு. செம்ம ஸ்வெட்டிங்கு. ஆல்ரெடி நம்ம வேற கலரா இந்த வெயில் அடிக்கிற வெயில்ல காக்கா மாதிரி மாறியாச்சு. கொஞ்சமாவது மாநிறமா இருந்தேன். இந்த அடிக்கிற வெயில்ல வெளியே போய் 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 கலரே காக்கா மாதிரி மாறியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். மறக்காம நெக்ஸ்ட் vlogல மீட் பண்றேன். பாய் பாய்.